நான் ஒரு காவல்துறையில் பணிபுரிந்தவனாக, IAS IPS அவருடைய பயிற்சியில் நான் பணியாற்றியவனாக சொல்வது, கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது வந்து போலீஸ்களுக்கான ஒரு விதி. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, என்னுடைய உயர் அதிகாரி எனக்கு ஒரு உத்தரவு இடுகின்றார் என்றால் அந்த உத்தரவை நிறைவேற்றுவது என்பது அவருக்கு கீழ்ப்படிந்து நிறைவேற்ற வேண்டும் என்பது என்னுடைய கடமை. ஆனால் அந்த முதல் வரியில் வந்து ஒரு வார்த்தை எழுதியிருக்கும், promptly obey the superior order. அதாவது ப்ராம்ப்ட்லி ஒபே the order. இந்த ப்ராம்ப்ட்லின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, சட்டத்திற்கு உட்பட்டு சொல்லுகின்ற செயலை மட்டுமே செயல்படுத்தக்கூடிய நிலையில் தான் அவருக்கு கீழே பணிபுரிகின்ற காவலாளி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது ஒருவனை அடித்து வா, ஒருவனை கொன்று வா, அவனை அடித்து கொல்லு என்று சொல்கிறவன் அவன் காவல்துறைக்கு தகுதியற்றவன் என்று இந்த நீதிமன்றம் தானாக முன்வந்து விசாரணை நடத்தி அவனை நீக்க வேண்டும்.
Thaai_Tamizh உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் naam tamilar katchi பாதுகாப்பு பாசறையின் மாநில தலைவர் அண்ணன் பூமிநாதன் அவர்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம். வணக்கம்.
ஆனால் இன்று naam tamilar katchi சார்பில் மதுரையில் ஆடு மாடுகளின் மேய்ச்சல் நில உரிமை மீட்பு மாநாடு நடக்குது. தொடர்ச்சியாக இந்த மாநாடு குறித்து சமூக வலைதளங்களில் இது மிகவும் பிற்போக்குத்தனமானது அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வருது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
எது பிற்போக்குத்தனம் அப்படின்றது ஒன்று இருக்கு. இப்போ என்னுடைய தம்பி இங்கே பேசுனது மாதிரி ஒரு கார்ப்பரேட் அரசியல், அந்த அரசியலை வியாபாரமாக்குறது, ஓட்டு அரசியல், அந்த ஓட்டிற்கு பணம் கொடுப்பது, இதெல்லாம் வந்து அநாகரிகமான ஒரு அரசியல் அப்படின்றதை தாண்டி மேய்ச்சல் எங்கள் உரிமை, மேய்ச்சல் நிலங்களை மீட்பது வந்து நம்மளுடைய தலையாய கடமை அப்படின்னு சொல்லி நடத்துகிற அரசியல் வந்து ஒரு அநாகரிகமான அரசியல் என்று சொல்பவர்களுக்கு நாங்கள் கேட்பதெல்லாம் ஒரே ஒரு கேள்விதான், காடு மலை இவை யாருக்கானது என்பதை பற்றி தான். இதை தொடர்ச்சியாக எங்கள் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எழுப்புகின்ற கேள்வி என்பது, இந்த காடு மலை யாருக்கானது அப்படின்ற ஒரு கேள்வியை நாங்கள் முன்வைக்கும் பொழுது, இந்த காடுகளிலும் மலைகளிலும் வாழ்ந்த பழங்குடி மக்கள், அந்த பழங்குடி மக்களுடைய சொந்த உறவாக இருந்தது ஆடு மாடு என்று வாயற்ற ஜீவன்கள், அதற்கானதுதான் இந்த காடும் மலையும். அப்ப வந்து நாகரிகமான அரசியல் என்ன என்பதை வந்து இவங்க கற்பிக்கிறாங்க, ஒரு உருவாக்கம் செய்கிறாங்க அப்படின்னு கேட்டா, வளர்ந்து நிற்கிற இயற்கையின் கொடையாக இருக்கின்ற இந்த மலை, மரம், இந்த அரிய உயிரினங்கள் இவற்றையெல்லாம் கொன்று குவித்துவிட்டு இந்த மலைகளை வெட்டி அவற்றை வந்து ஈ சாண்டாகவும் எம் சாண்டாகவும் மாற்றி இயற்கை வளங்களை சீரழிப்பதுதான் நாகரிகமான அரசியல் என்ற ஒரு உருவாக்கத்தை 70 ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் உருவாக்கி வைத்திருக்கின்றது. அதை உடைப்பதற்காக மாடுகள் இருக்கின்ற கூடாரம் நோக்கி என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் செல்கின்றார். மாடுகளை வைத்து மாடுகளிடம் பேசி மாடுகளே என்னுடைய உரிமையை கேட்பது போல் இந்த ஒரு மாநாடு என்பது அரசியல் வரலாற்றில் ஒரு அற்புத புரட்சியாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இது அநாகரிகமான அரசியல் அல்ல. அப்படி சொல்பவர்களையெல்லாம் பேரன்போடு அழைக்கின்றோம், இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுங்கள் என்று.
நன்கு பயிற்சி பெற்ற காவல்துறை அலுவலர்களே, காவல்துறை அதிகாரிகளே இதுபோல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவும் போது இப்போ naam tamilar katchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக பாதுகாப்பு அளித்து வரீங்க. இன்றைய மாநாட்டுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கு?
எந்த மாதிரியான பாதுகாப்புகள்லாம் செஞ்சு வச்சிருக்கீங்க?
இதுவரையில் நம்முடைய பாதுகாப்பு எப்படி இருந்தது என்பது உலகம் அறிந்த உண்மை. அண்ணனுக்கு பாதுகாப்பு என்பது தேவையில்லை என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அவர்தான் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்றார். இருந்த பொழுதிலும் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதில் நாங்கள் முனைப்போடு சிரத்தையோடு சிரத்தை எடுத்து இதுவரை எப்படி செய்து வந்தோமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக கவனம் எடுத்து செய்கின்றோம். காரணம், இது ஆடு மாடுகளுக்கான மாநாடு. அந்த ஆடு மாடுகளோடு நாங்கள் பழகிவிட்டோம், எங்களுடைய உறவாகிவிட்டது. ஒரு தட்டில் நேற்றெல்லாம் சாப்பிட்டோம், நானும் ஒரு மாடும் சாப்பிட்டோம். அந்த மாடின் பெயர் விருமாண்டி. அவரிடம் போய் கூட நீங்க பேட்டி எடுத்துக்கங்க.
சிறப்பு. இப்போ பாதுகாப்பு நடைமுறைகள் தொடர்பாக வரக்கூடிய பொதுமக்களுக்கும் கட்சி உறவுகளுக்கும் நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
என்னுடைய சொந்த பந்தங்கள் என்னவென்றால், நான் சொல்வதை விட என் அண்ணன் சொல்வதை அப்படியே கேட்டு நடக்கக்கூடியவர்கள். இந்த உலகம் அறிந்த உண்மை என்பது ஒரு பொதுக்கூட்டம், போராட்டம், ஆர்ப்பாட்டம் என்று நடக்கின்ற பொழுது நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள், பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை காவல்துறைக்கு நன்றாக தெரியும். எனவே நாங்கள் நடத்துகின்ற கூட்டத்தில் காவல்துறையுடைய எண்ணிக்கையும் குறைவாகத்தான் இருக்கும். அண்ணன் எந்திரித்து பேச ஆரம்பித்து அண்ணனுடைய பேச்சில் மயங்கி எங்களுடைய கூட்டம் அமர்ந்துவிடும். எனவே இத்தனை ஆண்டு காலமாக நாங்கள் ஒரு பாதுகாப்பை கொடுத்து வந்திருக்கோம்னா அதில் சற்றும் குறையாத ஒரு பாதுகாப்பு நல்லபடியாகவே நடக்கும்.
மிக்க நன்றிங்கண்ணா. மீண்டும் ஒரு தருணத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.